மச்சக்காரன்.
என்ன மச்சான் இப்போ பார்க்குறாளா?
ம் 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 கிளாஸ் எது கொடுக்கடா.
இந்தா.
மதனே എനിക്ക് ശരിക്കും വലിയ മച്ചമുണ്ടാ.
என்ன மச்சான் இப்போவும் பார்க்குறாளா?
மேடம், இது ஓகேவா பாருங்க.
இந்த ப்ராஜெக்ட் முடிச்சிட்டிங்களா? என்னடா இப்போ பார்க்குறாளா?
ம் பாக்குறா.
ம். உங்கள் ப்ராஜெக்ட் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது?
Yes sir.
இப்போ
பாக்குறா. ம்.
ம்.
ஏடா பாலாஜி பாக்குறாடா.
டேய், அவன் கிறுக்கு மாதிரி ஏதாவது பண்ணியிருப்பான்டா.
ஏய் இல்லை இல்லை இல்லை, என் டவுட்டாகவே இருக்கு. நம்ம கூட்டத்து கூட்டம். ம் ம் ആ അനു, എനിക്ക് അല്ല അല്ല ഞങ്ങൾക്കെല്ലാം അറിയാം എനിക്ക് 99.9% മദൻ്റെ മേത്താണ് ഇഷ്ടമാണ്.
மச்சான் எதுக்குடா இப்போ?
പക്ഷേ എനിക്കൊരു 1% ഡൗട്ടുണ്ട് ഈ ബാലാജിയുടെ മേലെ. അങ്ങനെയൊന്നുമില്ലല്ലോ?
டேய் பாவம்டா, அவன் ஃபீல் பண்ண போகிறான்.
ഏ ഇരുടാ. ആ
மதன் தானே? மதன் தானே?
இவங்க ரெண்டு பேரில் எனக்கு யார் இஷ்டம்?
மதன் தானே?
ஏய் மதனே, ஐயோ கண்கராஜ்.
இவன்.
ம்.
ஏத்த சொல்லால என் உசுரெடுத்து வச்சுக்கிட்டா ரெட்ட கண்ணால எனது நாடா. பச்சை தண்ணி போல் அட சொம்புக்குள்ள ஊத்தி வச்சு நித்தம் குடிச்சு என கொண்டாடா. என் பொட்ட காட்டுல ஆழங்கட்டி மழை பெஞ்சு ஆறொன்னு ஓடுறத பாரு. அடப்பட்டா பூச்சியா என் சட்டையில ஒட்டிக்கிச்சு பட்டாசு போல நான் வெடிச்சேன். முட்டை கண்ணால என் மூச்செடுத்து போனவ தான் தொட்ட பின்னால ஏதோ ஆனேடா.
ആ ആ.